Hi all, welcome to Nithi's Suvai Virundhu. இன்றைக்கி ஒரு சூப்பரான காரசாரமான நான்வெஜ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு தான். இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குங்க, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த மாதிரி குழம்பு வந்துட்டு ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் வேறு லெவல் காம்பினேஷன். அதுவும் சண்டேக்கெல்லாம் லஞ்சுக்கு நம்ம வச்சு சாப்பிட்றப்போ அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆன மாதிரி ஆயிரும். ரொம்ப ஸ்பைசி, ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
நம்ம இப்போ குழம்புக்கு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துடலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சின்ன வெங்காயத்தை ரெண்டு பவுல் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு ஈக்குவல் போர்ஷன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நம்ம அடுத்தது குழம்புக்கு தேவையான மசாலா பவுடர் எப்படி அரைக்கணும்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு மல்லி, சீரகம், சோம்பு, பட்டை, கடல் பாசி, மிளகு, வரமிளகாய் இது எல்லாத்தையுமே நான் வந்துட்டு எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா மல்லி வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்துக்கோங்க. சீரகமும் சோம்பும் மல்லியில் பாதி அளவு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. மிளகும் வரமிளகாவும் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. பட்டை வந்து நாலஞ்சு துண்டு எடுத்திருக்கேன். கடல் பாசி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். இது நான் வந்து இன்னைக்கு அளவாக நான் எடுத்திருக்கனால உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் வந்துட்டு ஒன் இயர் இல்லை சிக்ஸ் மந்த்ஸுக்கு கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதே அளவு வந்துட்டு அப்படியே கூடுதலாக நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்துட்டு இதை ட்ரையாக பவுடர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு எல்லா விதமான நான்வெஜ் ரெசிபிக்குமே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ட்ரையாக ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்து வைக்கும்போது அதோட டேஸ்ட் அண்ட் அரோமா அண்ட் ஸ்பைஸியாக ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் கிரேவிக்கு, குழம்புக்கு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நான் ட்ரையாக தான் எல்லாம் ஒவ்வொன்றா போட்டு நான் வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதோட அரோமா வர வரைக்கும் நீங்கள் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டில் போட்டுட்டு இதை வந்து five to ten minutes room டெம்பரேச்சரில் நம்ம வந்துட்டு கூல் டவுன் பண்ணிடலாம். இப்போ நான் பேனில் ஆயில் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து சின்ன வெங்காயத்தை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். அது நல்லா ஃப்ரை ஆகிரட்டும். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை நான் சேர்த்துட்றேன். இஞ்சி பூண்டை ஆட் பண்ணிவிட்டு நான் ஃபைனலாக வந்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் வந்து பொன்னிறமாக வர வரைக்கும் விட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா வந்து நான் மறுபடியும் காரத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணுறப்போ அது வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி பூண்டோடு நல்லா மிக்ஸ் ஆகி அதோட டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா கூடுதலாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு நீங்கள் இதை ஆஃப் பண்ணிக்கோங்க. கூல் டவுன் பண்ணிவிட்டு இதை வந்துட்டு நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நம்ம இப்போ ட்ரையாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்க குழம்பு மசாலா பவுடர் அரைச்சி எடுத்துடலாம். இது வந்துட்டு சுத்தமாகவே தண்ணி இல்லாமல் ட்ரையாக நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா வந்துட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடாதீங்க, அப்போ தான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது நான் ஒரு கிலோ சிக்கனை வந்துட்டு இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேன். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை எந்த ஒரு டர்ட்டுமே இல்லாத மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன்.
அடுத்தது நம்ம குழம்பு பேஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, அது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடாதீங்க. ஏன்னா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்பு எதுக்குனாலுமே நல்லா நைஸாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பேனில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கழுவி வச்சுருக்கோம் இல்லைங்களா சிக்கன் மஞ்சள் போட்டு, அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ண விடுங்க. அது லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா தண்ணி விடுற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் மினிட்ஸ்லேயே சிக்கன் வந்து நல்லா தண்ணி விட ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம மசாலா எல்லாமே ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு குழம்பு மசாலா பவுடர் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணியாச்சு. இப்போது இந்த மாதிரி நீங்கள் ட்ரையாக வந்து சிக்கன் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க இந்த பவுட்ரு போட்டுட்டு கூடவே கொஞ்சம் வந்துட்டு நீங்கள் உப்பு ஆட் பண்ணி அதைவே நீங்கள் ட்ரை சிக்கனாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் ரெசிபி. இது வந்துட்டு சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஏன் ரைஸ்க்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதோட அரோமா அண்ட் டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குது. கலரே பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரையாக வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்தது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு பேஸ்ட்டையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் ஆட் பண்ணதையுமே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா சிக்கன் வேகட்டும். நல்லா சிக்கன் வேகிற வரைக்கும் தான் உங்களுக்கு குழம்பு நல்லாயிருக்கும். சிக்கன் வேகாமல் ஆஃப் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி குழம்போட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. ரொம்ப கிரேவியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் நேரம் விட்டு நீங்கள் ஆஃப் பண்ணுங்கள். குழம்பு மாதிரி போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க சிக்கன் வெந்ததையும் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் நல்லா வெந்துருச்சு. குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அதுக்கு பேனில் நான் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாத மாதிரி இருக்குது. ஸோ அதனால் நான் வந்து வரமிளகாய் ரெண்டு ரெண்டாக கிள்ளி அதையும் நான் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நான் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை வந்து நான் குழம்புல ஆட் பண்ணிக்க போகிறேன். இது வந்துட்டு நம்ம ஆட் பண்ணுறப்போ குழம்புல வந்துட்டு அந்த டேஸ்டி ஸ்பைசினஸும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் அந்த வெங்காயத்தோட டேஸ்ட் எல்லாமே கலந்து இன்னுமே டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணும். பார்த்தீங்கன்னா அவ்வளோதாங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயாச்சு. அவ்வளோதான், ரொம்ப ஸ்பைசி அண்ட் ட்ரெடிஷ்னலான நம்ம செட்டிநாட்டு சிக்கன் குழம்பு ரெடி ஆயாச்சு. உங்களுக்கு ஸ்பைசி டேஸ்ட் பிடிக்கும்னா டெஃபினட்டாக இந்த குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிக்கும். இது வந்துட்டு ஒயிட் ரைஸ்க்கெல்லாம் வேறு லெவல் காம்பினேஷன். இது நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் and subscribe to Nithi's Suvai Virundhu. Thanks for வாட்சிங்.